Thaipusam வரப்போகிற பிப்ரவரி பதினோராம் தேதி வருது. எல்லாரும் ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்கீங்க. நானுமே அப்படித்தான் இருக்குது. எங்கள் ஐயனை கும்பிட்றதுக்காக ஆவலோட காத்துட்ருக்கேன். நிறைய பேர் தைப்பூசத்துக்காக விரதம் இருந்துகிட்ருக்கீங்க. நாற்பத்தெட்டு நாள், இருபத்தோரு நாள், பதினோரு நாள், ஆறு நாள் இந்த மாதிரி. இப்படியெல்லாம் இருக்க முடியாதவங்க மூணு நாள் விரதம் இருக்கலாம். மூணு நாள் விரதம் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூணு நாள் இருக்கலாம். அப்படியும் உங்களால் இருக்க முடியல அப்படின்னா தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். நம்ம என்னென்ன சாப்பிட்லாம், ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கணுமா, இல்லை ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னெல்லாம். அது எல்லாமே உங்களோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு உடம்புக்கு முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களால பட்டினியெல்லாம் விரதம் இருக்க முடியாது. அப்படி நீங்கள் உங்களோட உடம்பை வலுப்புறுத்திக்கிட்டு விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் மூணு நேரமும் உங்களால் சாப்பிட்டு தான் இருக்க முடியும் அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். நீங்கள் நான்வெஜ்ஜை மட்டும் தவிர்த்துட்டு மூணு நேரமும் சாப்பிட்டுட்டு முருகரை நினச்சி நீங்கள் அவரோட பாடல்களை பாடிக்கிட்டு கூட விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை, நாங்கள் ரெண்டு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் மட்டும் சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு இருக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே இருக்கலாம். அப்படியும் இல்லாட்டி காலையிலே மத்தியானம் சாப்பிடாம நைட்டு விளக்கெல்லாம் ஏற்றின பிறகு கூட நம்ம சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அது எல்லாமே நீங்கள் உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து இருந்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி சாமி கும்பிடுங்க, இப்படி சாமி கும்பிடுங்க அப்படின்னு. நானுமே சொல்லுவேன். ஏன்னா நான் செய்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இதைத்தான் நீங்கள் செய்யணும்னு எதுவும் கட்டாயம் இல்லை. உங்களுக்கா எல்லாமே ஒரு தோன் இருக்கும். எப்படி சாமி கும்பிடணும் உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டு பழக்கம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு கும்பிட்டா கூட அவர் ஏற்றுக்குருவார். கடவுள் எனக்கு அது வேணும் இது வேணும்னு எப்போதுமே கேட்டதில்லை. நம்மளோட மன திருப்திக்காக நம்ம ஒன்று ஒன்றும் அவருக்கு செஞ்சு வச்சு கும்பிடுறோம், அவ்வளவுதான். அதெல்லாம் செய்ய முடியாதவங்க ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு அவரை கும்பிட்டா அதுவே போதும். நிறைய பேர் அப்படித்தான் பண்ணுறீங்க. நம்மளால் சிலை வாங்கி வைக்க முடியல, வேல் வாங்கி வைக்க முடியல, முருகனோட படம் இல்லை, இதெல்லாம் வாங்கி வைக்காமல் நாங்கள் எப்படி கும்பிட்றோம்னு நினச்சிட்டு நீங்கள் இருப்பீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. உங்கள் மனசால நீங்கள் அவரை நினச்சிக்கிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றி வைப்பார். உங்கள் கூட துணையாக அவர் இருப்பார். தைப்பூசம் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு நம்ம சாமிக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் சாமிக்கு இலை போட்டு எல்லா சாப்பாடும் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் கும்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வெரைட்டி ரைஸ் ஏதாவது செய்யலாம். பொங்கல், கேசரி, தேனும் தினைமாவும் ஏதோ ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சது. இல்லாட்டி பழங்கள், கல்கண்டு, பால் ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் கும்பிட்டுக்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு எப்போ நம்ம பூஜை பண்ணோம்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் சாயங்காலம் போல் பூஜை பண்ணிவிட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் நிறைவேற்றலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு போக முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லாட்டி காலையிலே கூட நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். எப்போதுமே நீங்கள் சாமிக்கு பூஜை பண்ணும்போது நீங்கள் ஃப்ரீயாக எப்போ இருக்கீங்களோ அப்போது நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க.
நம்ம காலையில எழுந்திரிச்சு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பணும். இந்த அவசரத்தில் நம்ம அவசர அவசரமாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்மளால் முழுமையாக அது சாமி கும்பிட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆயிருமோ, அவங்கள கிளப்புறதுக்கு லேட் ஆயிருமோ இப்படின்னு இந்த மைண்ட் செட்டோடய நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போது நீங்கள் சாமி கும்பிடுங்க. அப்போது நம்மளுக்கு கடவுள்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு நம்மளால் சாமி கும்பிட முடியும். ஏன்னா இது நான் உணர்ந்த ஒரு விஷயம். நம்ம அவசர அவசரமாக சாமி கும்பிடும்போது நம்மளோட மைண்ட் அங்கேயே இருக்காது. டைம் என்னாச்சு, டக்குன்னு போய் நம்ம சமைக்கணும், இந்த மைண்ட் செட்லேயே இருக்கும். அதனால இப்போ எல்லாம் நான் நான் எப்போ ஃப்ரீ டைம் இருக்குமோ அப்போதே சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய நேரம் பூஜை பண்ணலாம், எந்த ஒரு திங்கிங்குமே இல்லாமல் நம்ம பண்ணலாம். ஏன்னா வேலையெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கு மேலே நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முருகரோட சிலை வச்சுருக்கிறவங்க தைப்பூசத்தன்னைக்கு நான் ஒரு அஞ்சு அபிஷேகமாவது பண்ணிக்கோங்க. சிலைக்கு பால், தயிர், தேன், திருநீர், சந்தனம் இந்த மாதிரி அஞ்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு முருகருக்கு நல்லா சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணலாம். ஃபோட்டோதையும் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணலாம். அது எதுவும் இல்லாட்டிலும் பரவாயில்ல, விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு நீங்கள் கும்பிடுங்க. அன்னைக்கு முடிஞ்சால் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேறு, ரொம்ப நல்ல நாள். செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் எல்லாம் சேர்ந்து வருது. அதனால் அன்னைக்கு வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. தைப்பூசம் அன்னைக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களால் முடியும்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஒரு சில பேரால் முடியாது, அவங்க விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டா அதுவே போதும். தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அவங்களால முடியும்னா காலையிலே மதியானம் சாப்பிடாம இருந்துக்கோங்க. சாயங்காலம் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் விரதத்தை நிறைவேற்றலாம். பால் பழம் இடையில சாப்பிட்டுக்கோங்க. விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே எப்போதுமே நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க. தண்ணி குடிக்காமல் விரதம் இருக்க வேண்டாம். எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் தண்ணி குடிச்சிட்டே இருக்கலாம், அது கணக்கில் வராதனால தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு பால் ஊட்டுற தாய்மார்கள், இவங்க எல்லாம் சாப்பிடாம விரதம் இருக்க வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டுட்டே கூட முருகனை நினச்சிட்டு விரதம் இருக்கலாம். நான்வெஜ் மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம மாசமாக இருக்கும்போது சாப்பிடாமலாம் இருந்தேன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ஒத்துக்காது. அது மாதிரி குழந்தைகளுக்கு பால் கொடுக்குற தாய்மார்களெல்லாம் சாப்பிடாம இருக்க வேண்டாம். அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா வீட்டில் எல்லாருமே ரொம்ப திட்டிடுவாங்க. உங்களால் முடியும்னா முருகரோட பாடல்கள்லாம் படிக்கலாம். வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். அப்படி படிக்க முடியலன்னா செல்லில் போட்டு கேட்டுகிட்டே நீங்கள் கூடவே படிச்சுக்கிட்டே உங்கள் வேலைகளை பார்த்துக்கிட்டே நீங்கள் இருக்கலாம். தைப்பூச விரதம் யாரெல்லாம் இருந்துட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நானுமே விரதம் இருந்துட்டு தான் இருக்கேன். டெய்லி வெற்றிலை தீபம் போடணுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெய்லி உங்களால் வெற்றிலை தீபம் போட முடியும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும் கூட போட்டாலே போதும். அதே மாதிரி முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறது, வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே உங்களால் டெய்லி பண்ண முடியும் அப்படின்னா பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் கூட பண்ணிக்கலாம்.
நம்ம விரதம் இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடலாமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாற்பத்தெட்டு நாளெல்லாம் இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னாலும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மூணு நாள் ஒரு நாளெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக அன்றைக்கி நீங்கள் நான்வெஜ் எதுவும் வீட்டில் எடுக்க வேண்டாம், ஹோட்டலில் இருந்தாலும் வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டாம். அதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்கிட்ட, அதனால சொல்கிறேன். அந்த மூணு நாள் மட்டும் நம்ம எந்த ஒரு நான்வெஜ்ஜுமே வீட்டில் எடுத்துக்கிறாம கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கலாம். ஏன்னா மூணு நாள் தான் நம்ம விரதம் இருக்க போகிறோம். அதனால தைப்பூசம் அன்னைக்கு நல்லபடியாக வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி போய் சாமி கும்பிட்டு வாங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு சாமி கும்பிடுறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். முருகர் உங்கள் கூட துணையாக இருப்பார். அவரை நம்பினோரை அவர் கைவிட மாட்டார். கொஞ்சம் சோதனைகள் தருவார், ஆனால் நம்மளை கைவிட மாட்டார்.